Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மிகவும் முக்கியமான சிறப்பான மாதமான நான்காவது மாதம் இருக்குல்ல, ஆடி மாதம், அதனுடைய மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளைய ஸ்பெஷல் வந்து ஆடியுடைய சனிக்கிழமை. நாளைய ஸ்பெஷல் இந்த ஆடி சனிக்கிழமை என்ன பண்ணும் அப்படிங்கிற பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஆடியில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதில் ஆடியில் வரக்கூடிய சனிக்கிழமையும் சிறப்பான நாள் தான். ஆடியில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை நாளை நாள் நோய் நீங்க இந்த வழிபாடு வந்து செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. நோய் நீங்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஆடி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் சூரியனிடமிருந்து அதிகமான சக்திகள் வெளிவரும். ஆக்சுவலி அதனாலேயே இந்த மாதத்தை சக்தி மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் கூழ் சாப்பிடுவதில் இருக்கக்கூடிய நோக்கங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக அப்படிங்கிறது கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கணும். வேப்பிலை பயன்படுத்துவதற்கு காரணம் என்னென்னா, காற்று அதிகமாக வீசுறதுனால கிருமிகள் காற்றில் வந்து நம்மளை பாதிக்காமல் இருக்கணுங்கிறதுனால வேப்பிலை கட்டப்படுது. ஏன்னா வேப்பிலை சிறந்த கிருமி நாசினி, அதனால தான் வேப்பிலை வந்து அதிகமாக பயன்படுத்தப்படுது. இப்படி பல சிறப்புகளை ஆடி மாதம் கொண்டு இருக்கு. இப்பேற்பட்ட ஆடியில் வரக்கூடிய சனிக்கிழமையும் நான் சொல்கிறத நீங்கள் செய்கிறதுனால நோய்கள் நீங்கும். ஆனால் இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் வந்து பலிக்காது. சரி வாங்க, நோய்கள் நீங்கள் ஆடி சனிக்கிழமை நாளை நாள் வழிபாடு செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதம் என்றாலே அது அம்மனுக்குரிய மாதம் என்பது நம்ம அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு என்பது அம்மனுக்கு மிகவும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த தினத்தில் அம்மான நாம் வழிபாடு செய்தால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும் என்று பல பதிவுகளில் நாம் வந்து கூறியிருப்போம். அதே ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையும் அம்மனை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய நோய்கள் நீங்கும் என்று கூறப்படுது. அப்படி நோய்கள் நீங்குவதற்கு எந்த முறையில் அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை ஆடியுடைய முதல் சனிக்கிழமை வழிபாடு செய்து பயன்பெறுங்க.
நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு விதத்தில் நாம் வழிபாடு வந்து செய்துட்ருக்கோம். இந்த பிரச்சனைகள் அனைத்தும் வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது நம்மளுடைய கர்ம வினைகள் தான். அதிலே குறிப்பாக பரம்பரை நோய்கள் வருவதற்கு முக்கிய காரணமாக விளங்குவது நம்மளுடைய கர்ம வினைகளே. அந்த கர்ம வினைகளை கணக்கிட்டு நமக்கு பல பலன்களை தரக்கூடியதாக திகழ்பவர் தான் சனீஸ்வர பகவான். அதாவது நம்மளுடைய கர்ம வினைகளை கணக்கிட்டு நமக்கு பல பலன்களை தரக்கூடியவராக திகழ்பவர் நீதி தவறாத நீதிமானாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சனீஸ்வர பகவானை நாம் சனிக்கிழமை தோறும் வழிபடுவது சிறப்பு தரும் என்பது நமக்கு தெரிய வேண்டும். அதுலேயும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாளைய சனிக்கிழமை அம்மன் ஆலயத்திற்கு சென்று சில வழிமுறைகளை நாம் செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையையும் சனீஸ்வர பகவான் படிப்படியாக குறைப்பார். அந்த ஒரு வழிமுறையை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த வழிமுறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக அதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆடி மாதம் நாளை ஃபஸ்ட்டு சனிக்கிழமை மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய அம்மனுக்கு நீர்மோர் வந்து பானகமாக ரெடி பண்ணி நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்ததுக்கு பிறகு அங்கே கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களுடைய கைகளால் இந்த நீர்மோரை தானமாக தர வேண்டும். இப்படி நாளைய சனிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் இந்த பொருட்களை பக்தர்களுக்கு தானமாக தரும் பொழுது உங்களுடைய கர்ம வினைகளால் ஏற்பட்ட பரம்பரை நோய்கள் உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆக்சுவலி ஒருவர் தன்னுடைய கர்ம வினைகள் தீர வேண்டும், அந்த கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய வேண்டும் என்று நினைத்தால் உங்களால் என்ற தான தர்மத்தை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். அந்த வகையில் ஆடியுடைய முதல் சனிக்கிழமை மட்டும் செய்ய வேண்டும் என்பது இப்போ நான் சொன்னது கிடையாது. தீராத நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் தொடர்ச்சியாக நீங்கள் இந்த மாதிரி தானங்கள் தருவது மிகவும் சிறப்பு. மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டு முறையை முறையாக நாளை நாள் பின்பற்றுங்க. உங்களுடைய வாழ்வில் நோய் என்ற வார்த்தையே திரும்பவும் வராத அளவிற்கு அம்மனுடைய அருளால் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும். அதனால் நாளைய சனிக்கிழமையை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய சனிக்கிழமை செல்வ நிலையை உயர்த்துவதற்கு தேங்காய் வழிபாடு வந்து பண்ணலாம். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, கடன் நீங்குவதற்கு இதை நீங்கள் செய்தாலும் செய்யலாம். இல்லை செல்வ நிலை உயர்வதற்கு இந்த வழிபாடு வந்து செய்யலாம். அதாவது இந்த தேங்காய் பரிகாரம் வந்து நீங்கள் ரெண்டுக்குமே வந்து செய்யலாம். எப்படி செய்தாலும் செல்வ நிலை உயர்வது உறுதி. அதுக்கு எப்படா தேங்காய் வைத்து பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். சனிக்கிழமை என்றாலே அது சனி பகவானுக்கு உரியது அப்படிங்கிறது தெரியும். அதில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை என்பது அனைத்து விதமான பெண் தெய்வங்கள் சனி பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது.
அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் பூஜையாக இருந்தாலும் அது அனைத்து பெண் தெய்வங்களுக்கு உரியதாக கருதப்படுது. குறிப்பாக சனி பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுது. சிறப்பு வாய்ந்த நாளைய சனிக்கிழமை செல்வ நிலை உயர்வதற்கும் கடன் அடைவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு தேங்காய் வழிபாட்டை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தேங்காய் வழிபாட்டை செல்வ நிலை உயர நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. சரி வாங்க, செல்வ நிலை உயர என்ன வழிபாடு பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு தெய்வ வழிபாட்டை நாம் செய்வதாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில் அந்த தெய்வத்திற்கு தேங்காயை சமர்ப்பணம் செய்யணும். தேங்காய் என்பது மிகவும் புனிதமான ஒன்றாக கருதப்படுது. மேலும் இது சிவபெருமானுக்கு இணையாகவும் கருதப்படுது. இப்படிப்பட்ட தேங்காயை நாம் எந்த ஒரு வழிபாட்டை செய்தாலும் பரிகாரத்தை செய்தாலும் அதற்கு பல மடங்கு பலன் கிடைக்கும் என்பது நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஆக்சுவலி நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல் விரைவிலே நிறைவேறும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட தேங்காய் வைத்து ஆடி சனிக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை நாளைக்கு நாள் ட்ரை பண்ணுங்க. இந்த வழிபாட்டுக்கு நமக்கு ஒரே ஒரு தேங்காய் வேண்டும். அதை வந்து ரெடி பண்ணி வைத்துக்குங்க. நாளை நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துருங்க. அப்புறம் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் எடுத்து அதில் சிறிதளவு மட்டும் குடுமி இருப்பது போல் பார்த்து கொண்டு மீதம் இருக்கக்கூடிய குடுமி அனைத்தையும் எடுத்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. இதை நல்ல தண்ணீரை ஊற்றி ஒரு முறை கழுவி விட்டு பிறகு பன்னீரை ஊற்றி நன்றாக தேங்காயை கழுவி கொள்ளுங்க. அடுத்ததாக சுத்தமான மஞ்சள் தூளை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் சிறிது பச்சை கற்பூரம் ஜவ்வாதை சேர்த்து நன்றாக கலந்து பன்னீர் ஊற்றி குழைத்து அந்த மஞ்சளை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. குழைத்த இந்த மஞ்சளை உங்களுடைய மோதிர விரலால் எடுத்து ஸ்ரீம் என்ற இந்த வந்து தேங்காயின் ஒரு பக்கம் எழுதிடுங்க. இதே போல் ஒரு கிண்ணத்தில் குங்குமத்தை போட்டு அதுலேயும் பச்சை கற்பூரம் ஜவ்வாது பன்னீர் ஊற்றி நன்றாக கலந்து அதை மோதிர விரலில் எடுத்து மற்றொரு பக்கத்தில் ஸ்ரீம் என்று எழுதுங்க. இவ்வாறு நாம் இந்த தேங்காயில் மஞ்சள்லையும் குங்குமத்துலேயும் மந்திரம் எழுதும் பொழுது அந்த சனி பகவானுடைய இது வந்து அமையுது. அப்படி நம்ம எழுதும்போது இதனால் நமக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி தேங்காயை ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண இந்த தேங்காயை ஒரு சிவப்பு நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டி உங்களுடைய வீட்டு பூஜையில் எந்த அம்மன் படம் இருந்தாலும் அந்த அம்மன் பாதத்தில் வைத்து விடுங்க. அப்புறம் நெய்வேத்தியமாக கற்கண்டு உலர் திராட்சை போன்றவற்றை வைங்க. பிறகு கற்பூர தீப தூப ஆராத்தி அனைத்தையும் காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. அப்புறம் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றும் பொழுது இந்த மூட்டைக்கு கற்பூர தீப ஆராத்தியை வந்து காட்டி அந்த மூட்டையை பிரித்து அதில் இருக்கக்கூடிய தேங்காய் எடுத்து இரண்டாக உடைத்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தீர்த்தமாக குடிங்க.
தேங்காய் நாம் எப்பொழுது போல் சமையலுக்கு உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இந்த முறையில் நாளைய சனிக்கிழமை நாம் தேங்காயை வைத்து இப்படி வழிபாடு செய்கிறதுனால வறுமை முற்றிலும் நீங்கும், செல்வ நிலை உயரும், அந்த மாதிரி ஒரு சூட்சமும் நடைபெறும். அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரமும் நாளை நாள் செய்யுங்க. ஆக்சுவலி நாளை சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதை செய்துட்டு மாலையில் நீர்மோர் கொடுத்து பாருங்கள். நோய்களும் நீங்கும், செல்வ நிலையும் உயரும். நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். இனி ஆடி ஸ்பெஷலாக நிறைய ஆன்மீக தாள்கள் வரும். அது எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.